இந்த பாட்காஸ்ட்ல வந்து நம்ம இன்னொரு தடவை அந்த ஸ்டேட் ஆஃப் தியாலஜி இதில் போய் பார்க்க போகிறோம். என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கிறிஸ்தவர்களுக்கு கேட்கப்பட்டது, அந்த கிறிஸ்தவர்கள் எதை சரியாக சொன்னார்கள், எதை சரியாக சொல்லலை அப்படிங்கிறத வந்து நம்ம பைபிள் மூலமாக நம்ம தேடலாம்.
ரொம்ப சந்தோஷம் சாம், உங்களோட சேர்ந்து இந்த பாட்காஸ்ட்டில் ஜாயின் பண்ணி இந்த இதை டிஸ்கஸ் பண்ணுறது. இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருந்தால் கூட நம்ம இதை எடுத்து நம்ம பார்க்குறப்ப, அதில் நம்ம டீப்பாக படிக்கிறப்ப நம்மளோட ஃபெய்த்துமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. ரொம்ப சந்தோஷம் உங்களோட சேர்ந்து பண்ணுறதுல. நம்ம கொஸ்டின்ஸுக்கு போகலாம்.
ஓகே, ஸோ நம்ம ஒரு குயிக் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம் நம்ம போன எபிசோட்ஸை பார்க்காதவங்களுக்கு.
ம்
ஸோ இது வந்து ஸ்டேட் ஆஃப் தியாலஜி அப்படின்னு அமெரிக்காவில் ஒரு சர்வே எடுத்தது.
ம்
வருஷத்துக்கு 2 வருடத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த சர்வே எடுக்கிறாங்க. இந்த சர்வேல வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த சர்வே.
ம்
கிறிஸ்தவர்கள்ட்ட போய் இந்த இந்த கேள்விகள் கிறிஸ்தவத்தின்படி உண்மையான்னு கேட்குறாங்க. அது உண்மையா இல்லையான்னு அவங்க சொல்றத வந்து திருப்பி வந்து வேதாகமத்தின்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க போட்டிருக்காங்க. நம்ம அதை தான் பார்க்க போறோம். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் சர்வேக்குள்ள போகலாம். என்னோட ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன்.
Okay Sam, go ahead.
Okay, so இந்த சர்வேயை வந்து நீங்கள் stateoftheology.comல போயிட்டு டேட்டா எக்ஸ்ப்ளோரரில் போனீங்கன்னா பார்க்கலாம்.
ம்
இது வந்து 2022 உள்ள சர்வே, 24 வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ நம்ம ஏற்கனவே 6 இது பார்த்துட்டோம். ஸ்டேட்மெண்ட் 6 7 வந்து Jesus was a great teacher but he was not God.
teacher.
So இதுதான் கொஸ்டின். இதுக்கு வந்து கிறிஸ்தவர்கள், இன்றைய கால கிறிஸ்தவர்கள் என்ன பதில் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கொஸ்டின்.
ம்
இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற கொஸ்டின். தமிழில் சொல்லணும்னா, இயேசு வந்து ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல போதகர், ஆனால் வந்து அவர் தேவன் இல்லை அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு கிறிஸ்தவர்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
என்ன சார் இந்த கொஸ்டின்? ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு கொஸ்டின் பிரதர். ஏன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து நல்ல டீச்சரான்னு கேட்டால் ஆமாம், that is also true. But ஆனால் இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது, but he was not God அப்படின்னா ஆப்வியஸாக வந்து ஃபால்ஸ் தான் வந்து நிற்கும். Let's see என்ன சொல்லியிருக்காங்கன்னு.
ஓகே ப்ரோ, நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட ஆன்சர் வந்து யூஎஸ்ல வந்து அமெரிக்காவில் வந்து 53% வந்து இது வந்து உண்மைன்னு சொல்கிறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து தேவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. மீதி இருக்கிற 50% வந்து 48% வந்து இது தப்புன்னு சொல்கிறாங்க இந்த ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பானது. சதீஷ் ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங், இதுதான் டபுள் நெகட்டிவ் வருது.
ஆமாம்,
ஸோ இதில் பார்த்தோம்னா இது வந்து ஃபால்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
எத்தனை பேர் சாம் இதில் வந்து இதை ட்ரூன்னு அக்செப்ட் பண்ணுறாங்க? எந்த டினாமினேஷன்ஸ் உங்களுக்கு அவங்க இவாஞ்சலிக்கல் இதில் வந்து எத்தனை பேர் இது பண்ணுறாங்க?
ஸோ இவாஞ்சலிக்கலில் வந்து டிஸ்அக்ரி வந்து 54, ஸ்ட்ராங்லி அக்ரி வந்து அப்ராக்சிமேட்லி 40.
ம்.
ஸோ கொஞ்சம் ரிவர்ஸ் ஆயிருக்கு.
ஓகே.
மேபி கொஸ்டினை வச்சு கூட கன்ஃபியூஸ் ஆயிருக்கலாம்.
ஓகே. ஆமாம், இந்த கொஸ்டின் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான கொஸ்டின் தான். ஆனால் நிறைய பேர் even நான் கிறிஸ்டியன்ஸ், செக்குலர் பீப்புள் கூட ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நல்ல டீச்சரான்னு கேட்டாங்கன்னா எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மலை பிரசங்கம் வந்து அவ்வளவு விசேஷமான ஒன்று. ஆனால் கேள்வி எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, whether he is God or not, அவரோட டெய்ட்டியை பற்றின கேள்வி தான். ஏன்னா இதுதான் நம்ம இந்த போன எபிசோடில் நம்ம ட்ரினிட்டியை பார்த்து அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். மேத்யூ 25:26 நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல எல்லா பேருமே வந்து இயேசு கிறிஸ்து சொல்லுவார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஒவ்வொரு டிசைப்பிள்லாம் வந்து ஆண்டவரே நானா, ஆண்டவரே நானான்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் ஜூடாஸ் வர்றப்ப ராபாய் is it ஐ அப்படிங்கிற மாதிரி கேட்பார், போதகரே நானான்ட்டு. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய விஷயம், ஒரு சத்தியம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். யூதாஸ் வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து ஒரு ஒரு ராபாயா தான் பார்த்துருக்காரு. அவர் கூட இருந்தால் கூட 3.5 வருஷம் இருந்திருக்காரு. இருந்தும் அவர் யாரென்று அவர் பார்த்த கோணம் வந்து தவறாக இருந்திருக்கு. அதாவது அவர் நல்ல டீச்சராக பார்த்தது வந்து தப்பு இல்லை, ஆனால் அதையும் தாண்டி அவர் பார்க்க தவறிட்டாரு. அதுதான் அவரோட ரட்சிப்பை இழக்கிறதுக்கே அது காரணமாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிறிஸ்டியன்ஸ் வந்து அவர் டீச்சராக பார்க்கறது அதுவும் நல்ல விஷயம். ஆனால் அவர் வந்து அவரோட டெய்ட்டியை அவங்க அக்செப்ட் பண்ணல அப்படின்னா கிறிஸ்தவர்களாகவே இருக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய இது.
ஆமாம், உண்மைதான். நீங்கள் நல்லா சொன்னீங்க. நீங்கள் சொன்னதில் அந்த ரபாய் அப்படிங்கிறது வந்து ஒரு டீச்சர் அப்படிங்கிறத வந்து அவங்க பார்க்குறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இதே இது வந்து நம்ம சிஎஸ் லூயிஸ் இப்போ மாடர்ன் இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இது சொல்லணும் அப்படிங்கிறக்காக மியர் கிறிஸ்டியானிட்டி புக் 2 சாப்டர் 3ல வந்து ஒரு டைட்டிலே வந்து இதுக்கு தான், இந்த இதுக்காக தான், த ஷாக்கிங் அல்டர்னேட்டிவ். ஸோ அதில் வந்து he would CS Lewis வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
okay.
அந்த சாப்டர் ஃபுல்லாகவே வந்து இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து வெறும் டீச்சர்னு மட்டும் சொல்ல முடியாது, நல்ல டீச்சர்னு சொல்ல, வெறும் நல்ல டீச்சர்னு சொல்ல முடியாது, வெறும் கிரேட்டஸ்ட் டீச்சர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல போதகர் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
சொன்னீங்க அப்படின்னா அது ப்ராப்ளமேட்டிக். ஏன்னா இந்த காஸ்பல் எல்லாமே வந்து அவர் வந்து தேவன் அப்படிங்கிறத காட்டுது, அவரே வந்து தேவன் இது சொல்றாரு. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு மூணே மூணு ஆப்ஷன் தான். யாருமே வந்து அவரை ஒரு நல்ல போதகர்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு 3 ஆப்ஷன் தான் இருக்கு. என்ன அப்படின்னா, we can say he is Lord, he is God, that is one option. Second option is we can say he is a liar. அவர் வந்து தேவன் இல்லாத போது தேவன் அப்படின்னு தன்னை சொன்னார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இல்லை அப்படின்னா he is a lunatic. So 3 L வச்சு, ஒன்று you have to accept he is Lord, that is the truth, or at least you can say he is a liar, or you can say he is a lunatic.
ம்.
But நீ அவருடைய போதனைகளை எல்லாம் கேட்டுட்டு அவர் ஒரு நல்ல போதகர்னு சொன்னீங்கன்னா அது வந்து நீ வந்து தப்பா இது பண்ற, ஏன்னா அவருடைய போதனையே வந்து அவரை தான் தேவன் அப்படிங்க காட்டுது அப்படிங்கிறத வந்து he was saying. அந்த இது ரீட் பண்ணோன்னா then he would made lot of argument. நம்ம அதை பார்க்கலாம். ஓகே பிரதர், நம்ம அடுத்த இது போகலாமா?
அருமை சாம்.
இன்னும் அதில் உங்களுக்கு எதுவும் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்ல சாம். அதெல்லாம் தெளிவான இருக்க விஷயம். இதில மக்களுக்கு ஏதாச்சும் குழப்பம் இருந்துச்சுன்னா, அவங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நாங்க கண்டிப்பா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றோம்.
அடுத்து வந்து statement 8, God created male and female. கடவுள் ஆண் அண்ட் பெண், ஆணும் பெண்ணாக படைத்தார் அப்படிங்கிறது தான் ஸ்டேட்மெண்ட்.
ஆணும் பெண்ணுமாக படைத்தார்.
இந்த ஸ்டேட்மெண்ட் ட்ரூவா ஃபால்ஸா அப்படிங்கிறது கொஸ்டின்.
ம்.
இந்தியாவில் இந்த பிரச்சனை இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் வந்து இது ஒரு பிரச்சனையாக இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மதான் சாம். அமெரிக்கால வந்து இப்ப லாஸ்ட் டைம்ல வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ வந்து அவங்க அப்பாயின்ட்மென்ட் பண்றப்ப அந்த ஒன் ஆஃப் the செஷன்ஸ்ல வந்து இந்த கேள்விய கேட்டாங்க. டிஃபைன் ஃபீமேல் அப்படின்னு. அந்த அம்மா வந்து it is a very complicated question, is you have to ask science teacher கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளவு ஒரு நீதி இதையே அவங்கனால நிதானிக்க முடியலன்னா, அவங்கனால எப்படி ஒரு நீதியை நிதானிப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு மக்கள் கன்ஃபியூஸ்ட் ஆயிருக்காங்க. பார்க்கலாம் என்ன கிறிஸ்டியன்ஸ் என்ன சொல்றாங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்ட்டு.
ஓகே, ஸோ இதில் வந்துட்டு it's very good. Evangelicals வந்து 100% they are believing this is true, there is God created man and sorry male and female அப்படின்னு.
ம்.
மற்ற நாமினலாக இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் வந்து, அதாவது கிறிஸ்தவம் அப்படிங்கிற பெயரளவில் அவங்க குடும்பத்தில், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்திருக்கலாம், இல்லைன்னா பேரளவில் இருக்கிறவங்க வந்து அதில் வந்து ஒரு 15% வந்து இன்னும் சரியாக வேதத்தை படிக்கலைன்னு அர்த்தம்.
ம். கடவுள் சிருஷ்டித்த பொழுது ஆணும் பெண்ணுமாக தான் படைத்தார்னு வேதம் சொல்லுது தெளிவாக ஜெனிசிஸ்ல, இல்லைங்களா?
ஆமாம்.
ஆனால் மக்களுக்கு இப்போ என்ன கேள்வி வரும்னா, அப்போ வந்து இந்த அரவாணிகள் அப்படின்னு சொல்கிறவங்கள என்னன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனால் அதோட சிம்பிளஸ்ட் ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து கூடனா பிறக்கிறது உண்டு, கை இல்லாமல் கால் இல்லாமல் பிறக்கிறது உண்டு. அது மாதிரியான ஒரு ஊனத்தோடு பிறக்கிற ஒரு விஷயந்தான் அதுவும் ஒழிய, கடவுளோட படைப்பில் அவர் வந்து முதல் படைத்தது ஆணையும் பெண்ணுமாய் தான் படைத்தாங்கிறது தான் வேதம் தெளிவாக சொல்லுது.
ஆமாம். So God designed human as male and female. Okay bro, நம்ம அடுத்த இதுக்கு போகலாம்.
Next question.
Okay, so the Holy Spirit is a force but is not a personal being. இதை நம்ம ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னா, ஆவியானவர் வந்து ஒருவரா இல்லை அப்படின்னா ஒரு ஃபோர்ஸா, ஒரு விசையா அப்படிங்கிறதான் வந்து இந்த கேள்வி. ஸோ நம்ம ஆன்சரை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதில் வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து 51% தான் அக்ரி பண்ணுறாங்க எவாஞ்சலிக்கல்ஸு. So the remaining evangelicals 37, அதாவது ஆலயத்திற்கு வர்ற evangelicals, they are thinking approximately 33-40% வந்து Holy Spirit is a force. இது ஏன் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க ப்ரோ?
இதைத்தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். எதனால உங்களுடைய இது எப்படி நினைக்கிறீங்க? நான் என்னோட வியூவை சொல்கிறேன். இது ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆவியானவர் வந்து திரித்துவத்தை நம்ம பற்றி பார்த்தோம் நம்ம போன செஷனில். திரித்துவத்தில் வந்து ஆவியானவர் வந்து மூன்றாம் அவராக இருக்க ஒருத்தர். அவர் வந்து ஆள் தத்துவம் உள்ளவர். நம்ம எஃபிஷியன்ஸில் வந்து நம்ம 1:13 நீங்கள் ஆவியானவர் எப்போ ஒரு மனிதனுக்குள்ளாய் பிரவேசிக்க அப்படிங்கிறத பற்றி பேசுகிறப்ப, நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்டீர்கள். சில பேர் அதை என்ன சொல்லுவாங்கன்னா, it's a signet, is a ஒரு சீல் தானே அது இது அப்படிம்பாங்க. ஆனால் இன்னொரு மூணாவது சாப்டரில் வர்றப்ப, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். இந்த இடத்துல வரும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு விசையை நம்ம துக்கப்படுத்த முடியாது. ஒரு விசைக்கு வந்து எமோஷன்ஸ் இருக்க முடியாது. அவர் வந்து ஒரு ஆள் தத்துவமானவர் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வேதம் சொல்லுது. இன்னும் அநேக இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பிலிப்புவை வந்து அவர் வந்து கரெக்டாக டைரக்ட் பண்ணுவார். நீ போய் அந்த ரதத்தோட ஏறிக்கொள் அப்படிம்பாரு. பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும் பொழுது ஸ்டீஃபன் வந்து அவர் அந்த இடத்துல அவர் கொடுத்த செம்மன் எல்லாமே ஆண்டவர் சொன்னபடியே நீங்கள் போய் நிற்கும் பொழுது நீங்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கும் ஆவியானவரே பேசுகிறவர் அப்படின்னு சொல்லப்படுறார். ஸோ இப்படி ஆவியானவரை குறித்தின அவரோட அந்த ஒரு நபராக வேதம் வந்து பல இடத்துல காண்பிக்கப்பட்டாலும் அநேக நேரத்தில் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு அக்கினி வல்லமை. ஏன்னா உண்மைதான், ஆவியானவர் வரும் பொழுது அவரோடு கூடிய அந்த வல்லமையும் ஒரு மனுஷனுக்கு பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு அதில் ஃபோக்கஸ் ஆகிடுறதுனால பீப்புள் வந்து அவர் வந்து ஒரு ஃபோர்ஸ் மாதிரி ஒரு, ஏன்னா இந்த இடத்துல வந்து அவரால் கொடுக்கப்படுற கிஃப்டையும் அவரையும் வேறுபடுத்தி பிரிக்க முடியாம குழப்பிக் கொள்றாங்க. அதனால தான் இந்த கேள்வியே அவங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்குதுன்னு நினைக்கிறேன். விசைங்கிற விஷயமே வருது. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு. ஸோ என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, நிறைய மக்கள் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து அந்த இதிகாசங்களில் பார்த்துருக்கிற இல்லைன்னா படங்களில் பார்த்துருக்கிற அந்த ஒரு மேஜிக் கிஃப்ட் வந்து இந்த இதை பண்ணால் உனக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த மேஜிக் கிஃப்ட் கிடைச்சோன்னே, ஓ இது என்னோட கிஃப்ட், நான் வந்து இதை வச்சு பவர் பண்ண முடியும், இதை பண்ண முடியும், அதை பண்ண முடியும். So they think that is ஆவியானவரோட அந்த கிஃப்டை வந்து ஆவியானவர் தான் செயல்படுத்துறார் அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்க வந்து எனக்கு வந்துருச்சு, இந்த பவரை வச்சு நான் இதெல்லாம் பண்ண முடியும், அப்போ இது ஒரு பவர், இது ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறானது.
இதைத்தான் சீமோன் வந்து ஆக்ஸ்ல வந்து சீமோன் ஒருத்தர் வந்து இதை பண்றப்ப வந்து பேதுரு வந்து சொல்லுவாரு, நீ வந்து கசப்பான பிச்சிலையும் இதுலேயும் சிக்கி இருக்கிறத காண்கிறேன் அப்படிம்பாரு.
எக்ஸாக்ட்லி.
ஸோ என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து கரெக்டாக அவங்க உள்வாங்கி கொண்டாங்க அப்படின்னா, ஆவியானவர் அவர் வந்து தேவன் அப்படிங்கிறத இது பண்ணோம்னா இந்த விசைங்கிற விஷயத்துக்கு இதாகாது. ஆனால் அவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த விசையா அவர் வெளிப்படவும் வல்லமையாக வெளிப்படவும் இருக்கிறது.
ஆமாம், எப்படி வந்து யூனிடேரியன் இருக்காங்களோ, ட்ரினிட்டியை இது பண்ணுறவங்க, there is also another group in Christianity. கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே இன்னொரு குரூப் பைனட்டேரியன். அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவையும் தேவனையும் பிதாவையும் தேவனாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் வந்து ஹோலி ஸ்பிரிட்டை வந்து ஒரு ஃபோர்ஸ்ன்னு சொல்லி they are rejecting.
அவங்களோட பிலீஃப் வந்து பிதாவையும் குமாரனையும் மட்டும்தான் வச்சு இது பண்ணியிருக்காங்களோ, அக்செப்ட் பண்றாங்க.
எப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அக்செப்ட் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி அவங்க யாரெல்லாம் வந்து ஹோலி ஸ்பிரிட்டோட கிஃப்டை வந்து தங்களோட கிஃப்ட்னு நினைக்கிறாங்களோ, அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஹோலி ஸ்பிரிட்டையும் கிஃப்டையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாதவங்க வந்து I think they are falling into it. Anyway, நம்மளுக்கு இப்போ இந்தியாவில் அந்த இது இல்லைன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் பார்த்தா தான் தெரியும். ஓகே, 10வது கொஸ்டின் வந்து the Holy Spirit gives a spiritual new birth or new life before a person has faith in Jesus Christ. So இதை வந்து தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, ஆவியானவர் வந்து ஒரு மனிதனுக்கு புது பிறப்பு இல்லைன்னா புது வாழ்க்கையை வந்து கொடுக்குறாரு. எதற்கு முன்னால் அப்படின்னா, அவருக்கு வந்து இயேசு கிறிஸ்துவின் மேல், அதாவது தேவன் மேல் நம்பிக்கை வர்றதுக்கு முன்னால்.
இதுதான் கொஸ்டின். ஆவியானவர் வந்து நம்மளுக்கு வந்து நியூ பர்த்தை வந்து நியூ வாழ்க்கையை, நியூ லைஃப்பை வந்து புது வாழ்க்கையை வந்து நாம் தேவனை நம்புவதற்கு முன்னாலே கொடுக்கிறாரா, இல்லைன்னா தேவன் நம்பினதுக்கு அப்புறம் கொடுக்குறாரா அப்படிங்கிறதான் ஒரு கொஸ்டின். I think 10வது கொஸ்டின் அப்படிங்கிறதுனால தியாலஜிக்கலா they are going very deep. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்கள் வந்து கரெக்டா சொல்லியிருப்பாங்களா, இல்லைன்னா டாஸ் போட்டு சொல்லியிருப்பாங்களா?
இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின் தான். இது தியாலஜிக்கல் கொஸ்டின் இல்லைங்களா? எப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஆவியானவர் அந்த நியூ லைஃப் கொடுக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் அவன் பிறக்கவே ஆரம்பிக்கிறான். Is born again. அந்த டயத்தில் தானே அந்த சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது. அது வரைக்கும் ஆவியானவர் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து அவனுக்கு வெளியில இருந்து உதவி செய்து கிறிஸ்துவின் அண்டையில் வழி நடத்துகிறாரு. ஒன்ஸ் வந்து கிறிஸ்துவுக்குள்ளாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் புது பிறப்ப புது அந்த நியூ லைஃப்பை அவங்க ரிசீவ் பண்ணுறப்ப ஆவியானவர் அவனுக்குள்ளே பிரவேசித்து அந்த நியூ லைஃப்பை அவனோட வாழ்றாரு. இதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். பிரதர், உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன இருக்குது? அங்கே போலில் என்ன சொல்லியிருக்காங்கிறதையும் பார்ப்போம்.
ஓகே, ஸோ போலில் வந்து ஸோ எவாஞ்சலிக்கல்ஸ் வந்து 63% வந்து ட்ரூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஃபோர், அதாவது பிறப்பதற்கு முன்னால், நம்புவதற்கு முன்னால், அதாவது ஆவியானவர் வந்து ஒரு மனிதனோட மனசுல கிரியை செய்யலை அப்படின்னா அவனால மாற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஏன் தியாலஜிக்கலி ஹார்ட் அப்படின்னு சொல்றோம்னா, இது வந்து சாதாரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா மனிதர்களும் எல்லா மதத்திலையும் வந்து நம்ம நினைக்கிறது வந்து மனிதன் முயற்சி செய்தால் நம்ம வந்து நல்லதையும் கெட்டதையும் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து கிபி 500 பக்கத்தில் நினைக்கிறேன், இல்லைன்னா கிபி 450 ஏதோ ஒரு டைம்ல ரோம்ல வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. பெலேஜியஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து he started teaching ஹியூமன்ஸ்க்கு வந்து we have a free will. ஹியூமன்ஸோட free வில்லை வச்சு we can choose good or bad. அதாவது நம்மளால் வந்து தேவனை அறிந்து கொள்ள முடியும், தேவனை செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து டீச் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஏன்னா நம்ம பிபிலிக்கலாக வந்து அதுக்கப்புறம் வந்து அகஸ்டீன் அண்ட் சர்ச் ஃபாதர்ஸ்லாம் வந்து they called that as a heresy. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரிஜினல் சின்னை வந்து இது பண்ணுது. மனிதன் வந்து ஃபால் ஆகும்போது his spirit is inclined towards sin. அவனால் வந்து சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது, இது பண்ண முடியாது, ஹியூமனோட எபிலிட்டி இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அதனால வந்து அந்த இதுக்கு பேர் வந்து பெலேஜியன் ஹேரசி அப்படின்னு ஒரு அந்த ஹேரசி நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தா இது பண்ணுவோம். ஸோ மெயின்லி அவங்க வந்து எந்த வருஷம் சுட்டி காட்டுவாங்கன்னா, பிதாவானவர் வந்து ஒருத்தனை தன் பக்கம் இழுக்கவில்லை என்றால் அவனால் வந்து வர முடியாது அப்படிங்கிறத இதுக்கு சுட்டி காட்டுவாங்க.
இழுத்துக்கொள் விடாவிட்டால் ம்.
தென் ஒரிஜினல் சின்ல வந்து we are dead, அதையும் அந்த ரோமன்ஸ்ல இருக்கிற அந்த பேசேஜையும் சுட்டி காட்டி எப்படி ஒரு இதுல இருக்கிற மனிதன் வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதை வந்து எல்லா கிறிஸ்தவர்களும் இது பண்ணி அந்த ஹெரசி வந்து அதுக்கப்புறம் இதாயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இதாகி திருப்பி ரோமன் கத்தாலிசிசம் திருப்பி same went to the same state of human can work towards their salvation அப்படிங்கிறதுக்குள்ள போனாங்க. ஸோ let's இவங்க என்ன வெர்ஸ் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ இவங்க வந்து John born again before he can see or enter the human, John 13.
ம்.
Then Ephesians 2:1-10, Holy Spirit brings us spiritual life. So இது வந்து மாடர்ன் தியாலஜிக்கல் இதில் பார்த்தோம் அப்படின்னா கால்வினிஸ்ட் வந்து they would align with this theology. Methodist or Wesleyan theology வந்து they call it as, I forgot, there is a saving grace, saving, no, not saving grace. There is a special grace given to everybody to choose God or not. But அவங்க என்ன வெர்ஸ் அதை சுட்டி காட்டுவாங்கன்னு தெரியல. எனிவே இது வந்து ஒரு தியாலஜிக்கலி டீப் இது. Okay brother, next question. Holy Spirit can tell me to do something which is forbidden in the Bible.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஆமா, ஆவியானவர் வந்து நம்ம கிட்ட வந்து சொல்ல முடியும், பைபிள்ல வந்து தவறுன்னு சொல்லியிருக்கிறத வச்சு சொல்ல முடியும். நம்ம வந்து இது வந்து ட்ரூவா இல்லையா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ பைபிள்ல தவறுன்னு சொல்லியிருக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம எக்ஸாம்பிள் வந்து எல்லாரும் வந்து கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதை வந்து ஆவியானவர் வந்து இல்லை கொலை செய்ய அப்படின்னு சொல்றதை வந்து எல்லாருமே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. எல்லாருமே வந்து தவறுன்னு தான் சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து ஒரு சின்ன இன்னொரு இதை எடுத்துக்கலாம். ஆவியானவர் வந்து உங்ககிட்ட வந்து அந்த மனுஷங்கிட்ட பேசாத, அவன் வந்து ஒரு பாவி அப்படின்னு சொல்லுவாரா? ஏன்னா இப்போ நிறைய பேர் அது நிறைய பேர் இப்போ சொல்றாங்க, இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னு ஆவியானவர் எனக்கு சொன்னாரு, அதனால நான் இப்போ வந்து அந்த பிரதருக்கு ஹெல்ப் பண்ண போறதில்லை, இல்லைன்னா அந்த பிரதர்கிட்ட நான் பேச போறதில்லை, இல்லை அந்த சிஸ்டர்கிட்ட நான் பேச போறதில்லை, இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள போக போறதில்லை அப்படின்னு.
இது ஒரு நல்ல கேள்வி. ம்.
ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இது வந்து பிப்ளிக்கலி அது வந்து ராங். தேவன் வந்து எல்லாரையும் எதிரியை கூட நேசிக்க சொல்லியிருக்கிறார்.
இது வந்து பிரதர் ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, மொதல் வந்து தெளிவாக ஆண்டவர் வந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்க கொள்ளணும். வேதத்துக்கு புறம்பா ஆண்டவர் ஒன்று செய்ய சொல்ல மாட்டார் கண்டிப்பாக. வேதத்தில் ஒன்று இயேசு கிறிஸ்து ஒன்று சொல்லியிருக்காரு. ஆவியானவர் வந்து அதுக்கு அதை தாண்டி இல்லைன்னா அதுக்கு நேர் எதிராக வந்து எதையும் சொல்லி பண்ண மாட்டார். ஏன்னா அப்படி பண்ணாருன்னா தேவனுக்குள்ளே ஒரு இன்டெகிரிட்டி பிரச்சனை வந்துடும் இல்லைங்களா? அது ஒரு கொஸ்டின் ஆகிடும். அவர் வந்து இப்போ காட், ஹோலி காட் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாம் we all know that இல்லைங்களா?
ஆமா
அதெல்லாம் ஃபண்டமெண்டல் ஆக்சியம்ஸ். அப்படி இருக்கப்ப வந்து ஏன் இந்த மாதிரியான கேள்வி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கொலை செய்வது இல்லை ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வேதத்தில் வந்து ஆண்டவர் வந்து கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் கொலை பண்ணலான்னு சொல்ல மாட்டார். போய் அந்த அவனை போய் கொலை பண்ணு அப்படின்னா அது மக்களுக்கு வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஆனால் எங்கெல்லாம் சில நேரத்தில் மக்கள் தப்பாக ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஆபிரகாம் வந்து தன்னுடைய ஒய்ஃபை வந்து சாராவை வந்து சகோதரி என்று சொன்னார், ஒரு சூழ்நிலையில் சொன்னார். இப்போ வந்து நானும் வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து பொய் சொல்லலாம், ஏன்னா ஆவியானவர் எனக்கு அதை வந்து அதை காண்பிச்சு கொடுத்தாரு அந்த இடத்துல, ஸோ அதனால நான் அந்த இடத்துல பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து சத்தியத்துக்கு புறமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆவியானவர் கண்டிப்பாக அப்படி சொல்ல மாட்டார். ஓ, இந்த சூழ்நிலை நீ சொல்ல, அது அவங்களா சொல்லியிருக்கலாம் அந்த பொய்யை. ஆனால் அதுக்கு ஆவியானவர் வந்து காரணம் கற்பிப்பதுங்கிறது வந்து பயங்கர தவறான விஷயம். ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லிட்டாரு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமை நான் உண்டாகும் சொல்லியிருக்காரு. ஸோ வேதத்தில் வந்து ஆண்டவர் என்ன சத்தியம் சொல்லப்பட்டிருக்குதோ அதற்கு புறம்பா ஆவியானவர் போக மாட்டாருங்க, ஆவியானவர் சொல்ல மாட்டாருங்கிறதுல எனக்கு முழு நிச்சயம் இருக்குது. பிரதர், அந்த உங்களோட கருத்து என்ன, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அதையும் கேட்போம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த ஆபிரகாமை பற்றி சொன்னதுனால நம்ம வந்து அதை கிளாரிஃபை பண்ணிடுவோம். அது வந்து ஒரு டிஸ்கிரிப்டிவ் லாங்குவேஜ், அதை வந்து ப்ரிஸ்கிரிப்டிவ் இல்லை. அது வந்து அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கிறது. அது வந்து ஆபிரகாம் பண்ண தவறை வந்து அங்கே வந்து குறித்து எழுதப்பட்டிருக்கு. அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆவியானவர் கொடுத்துருக்காரு. இதை காரணம் காட்டி பிரதர் நீங்கள் சொன்ன மாதிரி யாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது தப்பு. எது ப்ரிஸ்கிரிப்டிவ் எது டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறத நம்ம வந்து ரீட் பண்ணும்போது கவனமாக பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இது தவறு அப்படிங்கிறத வந்து 66% வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ், அதுக்கப்புறம் 69 70% வந்து எவாஞ்சலிக்கல்ஸ் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ ஈவன் எவாஞ்சலிக்கல்ஸ்லேயே ஒரு 25% வந்து இப்படி திங்க் பண்ணிட்டு நினைக்கிறாங்க. அதாவது வந்து ஆவியானவர் வந்து தவறான வழியில நடத்துவாங்க. அதாவது ஃபர்பிடன் இன் பைபிள் அப்படின்னா அது ஒரு தவறான வழி, தவறான வழியில ஆவியானவர் நம்மளை நடத்துவார் அப்படின்னு.
இல்லை, சில பேரோட நான் ஒருத்தர்கிட்ட பேசும்பொழுது அவங்களோட பிலீஃப்லாம் எப்படி இருக்குன்னா, சில நேரத்தில் வேதம் வந்து ஆவியானவர் வந்து வெளிப்படுத்தின விசேஷத்தோட வேதத்தை எழுதி முடிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமும் ஆவியானவர் வந்து அவரோட கிரியைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில். அது உண்மை. ஆனால் அது வந்து ஆண்டவரோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்களா, அவர் சகல சத்தியத்துக்குள்ளே நம்மளை நடத்துவாங்கிறது தான் சத்தியமா ஒழிய அவர் சத்தியத்தை விட்டு வெளியில நடத்த மாட்டாங்கிறது வந்து உண்மை. அதுக்கு ஃபர்பிடனான ஒரு விஷயத்தை வந்து ஆண்டவர் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு 100% நம்ம சொல்லலாம் அது தப்பா இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாம், உண்மைதான். எப்போ வந்து Somebody thinks they can go outside the Bible, or they think God needs to fill them more than what is prescribed in the Bible, I think they are misunderstanding what God has given us. கடவுள் வந்து நம்மளுக்கு இவ்வளவுதான் தேவை அப்படிங்கிறத அறிந்து தான் இந்த வேதாகமத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதுல வேதாகமத்துல இருக்கிறதே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா he could have written lot and lot of books. So அந்த புத்தகத்தை, அந்த வேதாகமத்தை படித்தாலே போதும் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இது பண்ணணும். If you think we need extra biblical thing, extra இது அப்படின்னா lot of people are going astray in that, இல்லையா? இப்போ நம்ம மோர்மன் சபையோ இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெவலேஷன் வேணும், சில பேர் வந்து எக்ஸ்ட்ரா ரெவலேஷன் வேணும், வார்த்தைகள்ல வேணும், எழுத வேணும் அப்படின்னு ஜோசப் ஸ்மித் போன்ற ஆட்கள் வந்து அவங்கள ஏமாத்திடுறாங்க. சில பேர் வந்து இல்லை எழுதலாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு மிராக்கிள்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது, அதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி இதை ஏமாத்திட்டு போறாங்க.
பரவசமான ஒரு இது.
So we have to stick to the word of God. பைபிள்ல தான் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறது.
தனிப்பட்ட மனுஷனுடைய ஒன்னே ஒன்றை மட்டும் சேர்த்து அதோட சொல்லிடுறேன் என்பதை. தனிப்பட்ட மனுஷனுடைய அனுபவங்கள் வந்து ஆவியானவருக்குள்ள வேறு விதமாக இருக்கலாம்.
சொல்லு.
ஐ மீன் வேறு விதமானா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடலாம். ஏன்னா இப்போ வந்து குணப்படுத்துறதில்லையோ ஏதோ ஒன்று ஆண்டவர் வேறு விதமாக செய்யலாம். ஆனால் சத்தியம்னு வரும் பொழுது சத்தியம் ஒன்று சொல்லுது, ஆவியானவர் என்னை வேறு விதமாக நடத்தினாரு அப்படின்னு சொன்னாலே அது பிளாஸ்பமின்னு நான் நினைக்கிறேன். நான்
கண்டிப்பா. ஓகே, நம்ம வந்து மீதியை வந்து இன்னொரு மேபி இன்னொரு பாட்காஸ்ட்ல பார்க்கலாம். Thanks சதீஷ் ப்ரோ.
கண்டிப்பாக சாம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
உங்களுக்கு எதுவும் ஃபினிஷிங் தாட்?
இல்லை சாம், நம்ம வந்து தொடர்ந்து இந்த முழு இதையும் பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து சாதாரணமாக கேள்வி பதிலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் என்ன ரொம்ப டீப்பாக இருக்குது, இது எதுவும் டீப்பான சத்தியம் இல்லை. ஆனால் இந்த ஒவ்வொரு கேள்வியும் ஒரு மனுஷன் தன்னை நோக்கி கேட்டுக்கிட்டான் அப்படின்னா அவனோட ஃபெய்த்தை வந்து அலைன் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த விசுவாசம் வந்து மகா பரிசுத்தமான விசுவாசம். அதை வந்து நல்ல விதமாக காத்துக்கொள்றதுக்கு இந்த கேள்விகள் உதவியாக இருக்கும் நம்புகிறோம். நன்றி எங்களோட சேர்ந்து இதை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு.